விருச்சிக ராசி அன்பர்களே, தொடர்ந்து இந்த சுக்கிர பெயர்ச்சி பதிவை பற்றி நம்ம பேசிக்கிட்டு வரோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி பதிவில் 31/12/2024 நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி, 1/1/2025 நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி, இதனுடைய பலன் என்ன அப்படின்றத பற்றிய பதிவு. விருச்சிகத்துக்கு அர்த்தாஷ்டம சனியுடன் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியுடன் சுக்கிரன் இணைகிறார். இந்த சுக்கிரன் அவருடன் இணையும் பொழுது தன் ராசிநாதனாகிய செவ்வாயால் பார்க்கப்படுகிறார். இந்த பார்வை, இந்த சேர்க்கை, ஏன்னா தன் ராசிக்கு திரிகோண கேந்திரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சதுர்கேந்திரமாக இருக்கக்கூடிய சுக்கிரனையும் சனியையும் பார்ப்பதனால் என்ன விதமான பலன்கள் என்பதை பற்றிய ஒரு பதிவு. விருச்சிக ராசி அன்பர்களே, இதுவரைக்கும் வீடு இல்லை, மண் இல்லை, மனை இல்லை என்று குறை கூறி அனைவருக்கும் சொந்த வீடு, சொந்த மனை, சொந்த பூமி அமைவதற்கான அச்சாரம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தாயினுடைய நலனில் அக்கறை ஏற்ப வரும். தாயினுடைய உடல் தெளிவடையும். உங்களுடைய மனைவி, உங்களுடைய உறவுகள், உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். சுகஸ்தானம் மகிழ்ச்சி கூடும். சுபமங்கலம் உண்டாகும். கல்வி, வித்தைகள், புதிய முயற்சிகள் இவையெல்லாம் கைகூடும். ஏனென்றால் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி இடையிலே விட்டு போன கல்வி, இடையிலே விட்டு போன கல்வி, இடையிலே விட்டு போன தொழில், இடையிலே உங்களை விட்டு பிரிந்த அனைத்தும் திருப்பி முதலிடமிருந்து ஆரம்பிப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அதாவது ஒரு கல்வியை நீங்கள் இடையில விட்டுருப்பீங்க, திருப்பி அதே கல்வியை தொடர்வதற்கான காலம் வரும், இந்த காலம் அமையும். ஒரு தொழிலை நடத்திட்டு இருந்து இடையில தொழிலை விட்டு போயிருப்பீங்க, திருப்பி அதே தொழிலை மீண்டும் துவங்கி தொடர்ந்து நடத்துவதற்கான காலகட்டமாக அமையும். ஒரு கணவன் மனைவி உறவுகளை பிரிந்து சென்றிருப்பார்கள், மீண்டும் அவர்கள் இணைந்து இல்லறம் நடத்துவதற்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். பெற்றோர்களுடைய பிணக்கு ஏற்பட்டு பிரிந்திருந்தால் அந்த பெற்றோர்களுடன் இணைந்து இணக்கம் ஏற்பட்டு பெற்றோர்களுடைய அன்பையும் ஆசையை பெறுவதற்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். உங்கள் வீடை விட்டு வெளியேறி சென்றால் நீங்கள் திருப்பி உங்கள் சொந்த வீடு அமர்ந்து சொந்த ஊர் வந்து அந்த இல்லத்தில் வந்து அமர்வதற்கான குடியேறுடைய காலகட்டமாக இந்த காலம் அமையும். உங்களுடைய அதாவது உடல் நலிவுற்று, தேகம் நலிவுற்று மருத்துவமனையில் சென்று பல மாதங்களாக மருத்துவமனையில் நீங்கள் படுத்து சிகிச்சை அளித்திருந்தால் அந்த சிகிச்சை முழு பலன் பெற்று நீங்கள் இல்லறம் திரும்பி வர வேண்டிய, வீடு திரும்பி வர வேண்டிய காலமாக இந்த காலம் அமையும். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல காலம், பொற்காலம் என்று சொல்லலாம் விருச்சிகத்திற்கு. ஏன்னா ராசிநாதனுடைய சாரத்தில் அவிட்டத்தில் செல்லுகிறார் சுக்கிர பகவான். ராசிநாதனுடைய சாரத்தில் செல்லும் பொழுது, ராசிநாதனால் பார்க்கப்படும் பொழுது இவையெல்லாம் உங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள் சேர்க்கை, அதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு வந்து வீடை வந்து அழகுபடுத்துறது, மெருகூட்டுறது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தானாகவே கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். வண்டி வாகனத்தில் வந்து பழைய வண்டி இருந்தால் பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்களை எடுப்பதற்குரிய காலகட்டம் அமையும். பழைய வங்கி லோனு, கார் லோனு, அது மாதிரி நீங்கள் வாங்கிய கடன்களை எல்லாம் மொத்தமாக அடைத்து செட்டில்மெண்ட் செய்துவிட்டு வேறு ஒரு புதிய கணக்கில், புதிய நிதி நிறுவனங்களில் மீண்டும் ஒரு புதிய கணக்கை தொடங்கி அந்த லோன் கடன் வாங்கி அதற்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய பயணத்தையும் உங்களுடைய தொழிலையும் விருத்தி செய்வதற்கும் உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கான பொருளாதாரத்தை வருவதற்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் செய்து கொண்டிருந்தால் இந்த ராசிக்கு சுக்கிர பெயர்ச்சி என்பது மிகவும் குதூகூலமான ஒரு சுக்கிர பெயர்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் சுகங்களை எல்லாம் தரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி, குறிப்பாக வீடு வாசல் மண் மனை யோகங்களை உங்கள் தரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி, பெற்றோருடைய அனுகிரகத்தையும் ஆசியும் பெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி, விடுபட்டு போனதெல்லாம் திருப்பி வரக்கூடிய ஒரு அமைப்பானது இந்த சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிரனுடன் சனி இணையும் பொழுது உங்கள் இல்லத்தில், அதாவது ஒரு பொருள் காணாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பல மாதமாக தேடி பல வருடங்களாக தேடி, அதாவது தொலைந்து போன டாக்குமெண்ட்ஸ், அதாவது பத்திரங்கள், பாதுகாக்கப்பட்ட பெட்டகங்கள், தொலைந்து போன முக்கியமான தஸ்தாவேஜுகள், இவை எல்லாமே எங்கே இருக்குது ஏது இருக்குன்னே தெரியாமல் இருந்திருப்பீங்களா? இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரிய வரும். தொலைந்து போன பத்திரங்கள் கிடைக்கப்பெறும், தொலைந்து போன பொருளாதாரங்கள் மீண்டும் வரும். தொலைந்து போன, அதாவது உங்களுக்கு வந்து இந்த பொருள் எங்கே இருக்குன்னே தெரியல, நம்மக்கிட்ட பல வருஷமாக தேடிட்டு இருந்தோம், காணாமல் போச்சுன்னு, இது அதுக்குரிய அந்த இடம் தெரியப்பட்டு அந்த பொருளும் அந்த பட்டயமும் அந்த பத்திரமும் அதுக்குரிய எல்லாமே உங்களுக்கு இப்போ, அதாவது ஒரு பத்திரம், ஒரு சொத்து பத்திரமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சொத்துக்கு வந்து மூலப்பத்திரம் இல்லாமல் இருக்கலாம். அந்த மூலப்பத்திரம் எங்கே இருக்குன்னே தெரியாது. அது பல டாக்குமெண்ட் நீங்கள் ஈஸியாக எடுத்து போட்டு பார்த்தா, ஆனால் அதுக்குள்ளே இல்லாமல் இருக்கலாம். அது எங்கேயோ எங்கேயோ வீடு மாற்றும் பொழுது எங்கேயோ தொலைஞ்சிருக்கலாம், இல்லை மறைஞ்சு போயிருக்கலாம், எங்கேயோ ஞாபகம் மறந்து நீங்கள் வச்சுட்டு வந்திருக்கலாம். அதை தேடி தேடி அது நொந்து நூலாக போயிருப்பீங்க. ஆனால் இந்த மாதத்தில் அவை உங்களுக்கு கிடைக்கப்பெற்று அதற்குரிய காலகட்டங்கள் உங்களுக்கு வந்தவுடன் அந்த பத்திரங்களும் மூலப்பத்திரத்தின் மூலமாக உங்களுடைய சொத்து பத்து, உங்களுடைய சம்பந்தமான அத்தனை அசட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டு, உயிர்களை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை பயணத்தின் பாதையை மாற்றி அமைப்பதற்கான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். எனவே இதனை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். தொடர்ந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த நாலாம் இடத்துல வந்து சுக்கிரன் அமர்ந்துட்டார் அப்படின்னு உடனே வந்து சுகஸ்தானம் தான் அதுக்கு பேர். கட்டில் சுகம் என்று சொல்வார்கள், இல்லற சுகம் என்று சொல்வார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாய்வழி உறவுகள் வலுப்படக்கூடிய காலமாக இந்த அமையும். கல்வி நிலைமைகள், கல்வி நிலையங்கள், அதாவது கல்லூரி, பள்ளிக்கூடம், இந்த மாதிரி எஜுகேஷன் கல்வி சார்ந்தப்பட்டதெல்லாம் நடத்திட்டு இருக்காங்கல்ல, அவங்க வந்து ப்ராக்டிக்கல் தியரி, அதாவது வந்து ப்ராக்டிக்கல் தியரி என்பது என்ன, அனுபவ கல்வி என்று சொல்வார்கள். இந்த அனுபவ கல்வியை கொடுப்பதற்கான காலம் இந்த காலம். இந்த அனுபவ கல்வியினை பெற்று அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு பயணிப்பதற்கு அதற்கேற்றமான ஒரு காலம். அப்போ அந்த அனுபவ கல்வியை கிடைப்பதற்கும் அனுபவ கல்வியை பெற்று அதன் மூலமாக உங்கள் வாழ்வில் வளர்ச்சியை நோக்கி நீங்கள் செயல்படுவதற்கும் இவருக்கெல்லாம் இணக்கமான ஒரு காலமாக இந்த காலம் அமைகிறது. எனவே இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் என்று வெற்றி உண்டாகும், வெற்றி உண்டாகும், வெற்றி உண்டாகும், ஜெயம் உண்டாகும். ஏனென்றால் இந்த காலகட்டம் என்பது ஒரு பொற்காலமான காலம். சனி பகவானுடன் சுக்கிரன் இணைவது, சனியும் சுக்கிரன் சேரும் என்பது என்ன கேட்டினா, அசுரகுருவான சுக்கிரன் அந்த சனியுடன் சேரும் பொழுது எந்த வகையிலெல்லாம் உங்களுக்கு நன்மையை தர வேண்டும் என்று முடிவெடுத்து அத்தனை வகையிலையும் உங்களுக்கு நன்மை உங்கள் இல்லம் தேடி வரும், உங்கள் உள்ளம் தேடி வரும், உங்களை நாடி ஓடி அனைத்து வந்து அதாவது உதாரணம் சொல்ல, ஒருத்தர் வந்து பெரிய ஒரு ஜவுளிக்கடையில் ட்ரெஸ் எடுத்திருப்பார், வச்சுருப்பாரு. அவருக்கு அந்த சட்டை வந்து சேராமல் போயிடலாம். காஸ்ட்லியான துணியாக இருக்கும், காஸ்ட்லியான பேண்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா திருப்பி கொடுக்கவும் முடியாது. என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்து தான் பண்ணி வச்சுக்க, எனக்கு வந்து அது சேரலை, செட் ஆகலை, நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த ஆடையை அவர்கள் தானமாக தந்து விடுவார்கள். அப்போ அதை அனுபவிக்க எடுப்பவர் ஒருவர், அனுபவிப்பவர் நீங்கள். அது மாதிரி தான் எல்லாமே. ஒரு ஒரு பொருள், ஒரு வீடை கட்டியிருப்பாங்க, அந்த வீட்டில் அவங்க கட்டி குடியிருக்க முடியாமல் அந்த வீடு செட் ஆகணும். இந்த வீடை நீ வச்சுக்க, கொடுக்குறத கூடி, எனக்கு இந்த வீடு வேண்டாம், நான் வேறு வீடு பார்த்து போய்க்கிறேன்னு சொல்லி உங்ககிட்ட அந்த வீடை வந்து விற்பனை செய்துவிட்டு நீங்கள் கொடுத்த பணத்தை வாங்கி கொண்டு உங்களுக்கே ரிஜிஸ்டர் செய்து கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமைவதற்கு வாய்ப்பு. எனவே இந்த காலம் உங்கள் வாழ்வில் ஒரு பொற்காலம். எனவே இந்த நாலாம் இடத்து சுக்கிர பெயர்ச்சி என்பது புத்தாண்டில் ஆரம்பிக்கிறது. புத்தாண்டில் புத்துணர்வுடன் நீங்கள் களமிறங்குங்கள், புத்துணர்வுடன் செயல்படுங்கள். புத்துணர்வுடன் நீங்கள் செயல்படுவதற்கு வெற்றி மேல் வெற்றி இடத்தில் வாழ்வில் வளமும் நலமும் என்றும் கிடைத்து கொண்டே இருக்கும். அதற்கு அச்சாரமாக ஆணித்தரமாக அமைவதுதான் இந்த சுக்கிர பெயர்ச்சி. எனவே இதை நீங்கள் முழுமையாக சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் தேவைப்படுமாயின் உங்கள் ஜாதகத்தில் சந்தேகங்கள் இருக்கும் என்னுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். 8122140004 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகத்தை நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.